ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. இன்றைய புனிதர் ஹிப்போ நகர் புனித அகஸ்தினார். கண்ணில் பிரச்சனை உள்ளவர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். புனித அகஸ்தினார் கிபி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு நவம்பர் பதிமூன்று அன்று வடக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தகாஸ்கே என்னும் இடத்தில் பிறந்தார். அகஸ்தினாருக்கு ஆரம்ப காலத்திலேயே நல்ல கிறிஸ்தவ கல்வி கிடைத்தது. மேற்படிப்பிற்காக கார்த்தேஜ் அனுப்ப பெற்றோர் நினைத்தனர். ஆனால் அதற்கான பணம் திரட்டுவதற்கு பல மாதங்கள் ஆனது. இடைப்பட்ட காலத்தில் கிடைத்த தனிமையை அகஸ்தினார் தவறாக பயன்படுத்த ஆரம்பித்தார். உலக இன்பங்களில் திளைத்தார். ஆரம்ப காலங்களில் ஜெபிப்பதில் மனம் ஒன்றித்திருந்தவர் பிறகு தமது ஜெபம் கேட்கப்படுகிறது என்ற நம்பிக்கை இல்லாமல் போனதால் ஜெபிப்பதையும் கைவிட்டார். கார்த்தேஜில் நிலைமை இன்னும் மோசமானது. மோனிகா இவரை நல்வழிப்படுத்த எடுத்த முயற்சிகளுக்கெல்லாம் எதிர்மாறாக சிற்றின்பத்திலும் மணிக்கேயம் தப்பறை கொள்கையிலும் ஊறிப்போனார். ஏறக்குறைய ஒன்பது ஆண்டுகள் மணிக்கேயம் கொள்கையின் மீது பிடிப்புடனும் திசை மாறியும் திரிந்த அகஸ்தினார் கிபி முன்னூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் ஆயர் அம்புரோஸ் அவர்களை சந்தித்தார். இச்சந்திப்பு அகஸ்தினாரின் வாழ்வில் மறக்க முடியாத ஒன்றானது. ஆயர் அம்புரோஸின் மறையுரையின் மீது மிகுந்த தாகம் கொள்ள ஆரம்பித்தார். அந்த மறையுரைகளை கேட்க தவறாது ஆலயம் செல்ல ஆரம்பித்தார். தமது முப்பதாவது வயதில் மணிக்கேய தப்பறையை சிறிது சிறிதாக தவறு என்று உணர ஆரம்பித்தார். ஆனாலும் விரைவில் முடிவு எட்ட முடியாத குழப்பமான சூழல் நிலவியது. மனமாற்றத்தில் சுகம் உண்டென எத்தனை பேர் சொன்னாலும் தன்னிலை மாற்றத்தின் மூலமே யாரும் அதை அனுபவிக்க முடியும் என்பதை புனித அகஸ்தினார் தன்னுடைய வாழ்விலிருந்து எடுத்து காட்டுகிறார்.